அனைவருக்கும் வணக்கம். சுதந்திர தின பாடல். தேசமே தேசமே என் இந்திய தேசமே, சுவாசமே சுவாசமே நீ எங்களின் சுவாசமே. எங்கள் நாடு இதை எங்கும் கூறு, இங்கு பிரிவேன் என்றும் இடம் கிடையாது. அன்னை தேசம் எங்கள் அன்பு தேசம், இதை பிளவு படுத்திடக் கூடாது. இமயமலை தொடங்கி குமரி முனை வரையும் பேசுகின்ற மொழி பல இருக்கின்ற போதிலும் எங்கள் நாடு இதை எங்கும் கூறு, இங்கு பிரிவேன் என்றும் இடம் கிடையாது. எங்கள் அன்பு தேசம், இதை பிளவு கூடாது. எங்கள் பாரதம் இங்குளோரோரினம், அன்பே பொதுமொழி அது காட்டும் நல்வழி. எங்கள் பாரதம் இங்குளோரோரினம், அன்பே பொதுமொழி அது காட்டும் நல்வழி.